உங்களை கர்த்தர் இந்த இடத்துக்கு போ, நான் உன்னை அந்த இடத்துல ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் அந்த இடத்துல சபையை ஆயிரம் ஆயிரமாக பெருகச் செய்வார். இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அதுதான் சொல்லுகிறார், நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வாதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆண்டவர் காண்பிக்கிற இடத்துல போய் ஊழியம் செய்யும் போது, ஆண்டவர் சொல்லுகிற இடத்துல ஊழியம் செய்யும் போது அந்த சபை ஆயிரமாகவும் ஐயாயிரமாகவும் பத்தாயிரமாகவும் ஒரு லட்சமாகவும் மாறக்கூடியதாக இருக்கிறது. பெரிய ஜாதியாக.